வணக்கம் தமிழக பொதுமக்களே, உங்களோட நடிப்பு அரக்கன் தமிழ் Watermelon Star வந்து பாத்தீங்கன்னா.
ஹாய் ஹலோ welcome நண்பா. ஒரு பகீர் உண்மை ஒன்று வெளியில் வந்திருக்கு. தண்ணி பழம் அது வாயாலே வந்து உளறிடுச்சு சில விஷயங்களை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ தண்ணிப்பழம் இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காப்லையா, அதில் ஒரே ஒரு வீடியோ இப்போ போட்டிருக்காப்புல. அவரோட ஐடியை வந்து அந்த ஃபேன்ஸோட ஒரு வீடியோலாம் ஷேர் பண்ணதுனால தூக்கிட்டாங்களாம். இதுவே ஒரு பெரிய உருட்டு. உன் வாய் உன் உருட்டு, நீ வாட்டுக்கு உருட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ஸ்டாகிராம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு செலிப்ரிட்டியோட ஐடியை தூக்குறதுக்கு முன்னாடி யோசிக்காமல் தூக்கியிருக்காங்க. நான் அப்பீல் பண்ணி எப்படி என் ஐடியை வாங்கிடுவேன் அப்படின்ட்டு இருக்காங்க. கஷ்டகாலம் தமிழ்நாட்டை விடாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போம். எப்படியும் இன்ஸ்டாவில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரிப்போர்ட் அடிச்சு தான் தூக்கியிருக்காங்க. இவன் சொல்கிறான் ரிப்போர்ட் அடிக்கலை, நான் அந்த வீடியோஸ்லாம் போட்டதுனால தூக்கிட்டாங்கன்னு. ஏன்னா இப்போ நிறையா
வணக்கம் தமிழக பொதுமக்களே, உங்களோட நடிப்பு அரக்கன் நல்லா
பேஜஸ் நான் பார்க்கும்போது அடுத்தவங்க வீடியோஸ் எடுத்து போடுவாங்க. அது வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுக்குறோம்னா ரெவன்யூ வர்ற சேனல்ஸ்க்கு மட்டும் தான் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. நீ ரெவன்யூ வாங்கிட்டே இருந்தாலும் ஸ்ட்ரைக்கு தான் வரும். ஸ்ட்ரைக் விழும்போதே இவன் உஷாராயிருப்பான் எப்படியும். ஆனால் இவன் சொல்கிறது என்னென்னா, அதனால தான் வந்து என் ஐடி வந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லி, இது உண்மைன்னு நமக்கு தெரியல. இனிமேல் தான் நமக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பெரிய உண்மை ஒத்து, அதாவது அவன் வாயாலே உணரிட்டான் அந்த வீடியோலேயே, நான் வந்து பேமெண்ட் கட்டி ஒன்றும் ஃபாலோவர்ஸ் வாங்கலப்பா அப்படின்னு. நானும் இவ்வளோ நாள் யோசித்தேன், என்னதான் ஒருத்தன் கோமாளித்தனம் பண்ணாலும் அவ்வளோ ஒன்றும் ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டியோ ஒன் தேர்ட்டி கிட்ட கே கிட்ட போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வரணும்னா ஒன்று இந்த சினிமா சாங்ஸ் இந்த மாதிரி எடிட் பண்ணி போடுறவங்க இவங்க கூட வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி காமெடியாக கேவலமாக ஒரு அருவருக்கிற மாதிரி போடுற ஒருத்தனுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் எப்படி வந்தாங்க அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவனே இப்போ இப்போ ஒத்துக்கிட்டு இருக்கான், நான் ஒன்றும் பெய்டு பண்ணி ஃபாலோவர்ஸ் வாங்கலாமா அப்படின்னு. ஸோ ஒருத்தன் பெய்ட் பண்ணி ஃபாலோவர்ஸ் வாங்குறாங்கங்கிற கண்டென்ட்டே வந்து தெரியாத ஒருத்தன் எப்படி அதை பேச முடியும்? அந்த ஃபாலோவர்ஸ் பெய்ட் பண்ணி நான் வாங்கலை அப்படின்னு சொல்கிற ஒருத்தன் எதுக்கு வாயிலிருந்து அது வரணும்? எனக்கு தோன்றது என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி கே அந்த ரேஞ்ச் வந்து இவனுக்கு வந்திருக்கும் ஃபாலோவர்ஸு. மிச்சத்தை இவன் பெய்டில் தான் வாங்கியிருக்கிறான். ஏன்னா இவன் ஆக்சுவலி இவன் ஃபிசியோதெரப்பி டாக்டரு, ஒரு ஒரு செஷனுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு இவன்கிட்ட வாங்கலாம். தன்னை ஃபேமஸாக காட் காட்டிக்க என்ன செய்யலாம்? எனக்கு இன்ஸ்டாவில் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறது மூலமாக தன்னை ஃபேமஸாக காட்டிக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னென்னா, உனக்கு இன்ஸ்டாவில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கே இருக்காங்க.
அவனோட யூடியூப் சேனலில் பார்த்தா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் கே என்னமோ தான் இருக்காங்க. ஃபிஃப்டி சிக்ஸ் கேவும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டல் டச்சுன்னு ஒன்று இருக்குது. நம்ம நார்மலாக வந்து நிறைய யூடியூபர்ஸ்க்கு வந்து அது தெரியும் ஆக்சிடென்டல் டச்சு. அதில் இதான பூமான சேனல்ஸ்லாம் இருக்குது. ஆக்சிடென்டல் டச்சு, அதாவது இப்படி ஸ்வைப் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்துடும் சில பேருக்கு. இப்படி அதாவது இப்படி டபுள் கிளிக் பண்ணுவாங்க, திடீர்னு ஃபோன் ஒர்க் போயிடும், அப்படி கிளிக் பண்ணும்போது லைக் விழுந்துடும். அந்த மாதிரி இவன் வந்து நிறைய ஆக்சிடென்டல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வந்திருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சரி ஓகே நம்ம காமெடியாக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி இவனை கலாய்க்கிறதுக்காண்டியே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் இருப்பாங்க. ஆனால் இப்போ என்னென்னா இன்ஸ்டாவில் இவ்வளோ பூமாக இருக்கிற ஒரு சேனல் நல்லா பார்த்தீங்கன்னா நிறையா யூடியூப் சேனல்ஸ் வந்து இன்ஸ்டாவும் வச்சுருப்பாங்க, இன்ஸ்டா பேஜ் வச்சுருப்பாங்க. இன்ஸ்டா பேஜில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே இருப்பாங்க. பட் இது ரெண்டுமே ஒரு முரண்படுது. அப்போது இவன் பேசுனதை இதை வச்சு பார்க்கும்போது இன்ஸ்டாவில் கண்டிப்பாக இவன் பெய்ட் பண்ணி தான் ஃபாலோவர்ஸ் வாங்கியிருக்கான். ஓகேவா? அந்த ஐடியை இவன் ஓப்பன் பண்ணி அதை நிரூபித்த அதை ஓப்பன் பண்ணி காமிச்சானாலே அதோட ஃபாலோவர்ஸ் லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த மாதிரி ஃபேக் ஃபாலோவிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தமிழ் பேர்லேயே இதில் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வந்து ஃபாரின் ஐடி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு உண்மை வெளியே வந்திருக்கு என்னதுன்னா, இவன் வந்து ஒன்றும் அவன் அவனே ஃபேமஸாக காட்டிக்கிறதுக்காகத்தான் வந்து பெய்ட் பண்ணி இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோவர்ஸ் வாங்கியிருக்கான் ஒன்று. ரெண்டாவது யூடியூப்பில் அந்த ஃப இன்ஸ்டாவோட ஃபாலோவர்ஷிப்பு இப்போ வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, இவன் இவ்வளோ பேர் வச்சுருக்கான் அப்படி இப்படின்னு பேசுகிற இன்டர்வியூ மூலமாக தான் யூடியூப்பில் இவனுக்கு அந்த ஐம்பத்தாறு கே ஃபாலோவர்ஸ் சம்திங் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா அவன் அந்தளவுக்கு வீடியோஸ் போடல. ஏன்னா அவனுக்கே தெரியும் யூடியூப்பில் ரிப்போர்ட் அடித்தா ப்ராப்ளம் வரும்னு அவனுக்கே தெரியும். ஆனால் இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டெல்லாம் கிடையாது இன்ஸ்டா. ஃபேஸ்புக்கும் அதே மாதிரி தான். ஆனால் அது ரெண்டில் ஒரு ரிப்போர்ட் அடித்து தூக்குற அளவுக்கு வந்திருக்கு. பட் ரிப்போர்ட் கன்ஸ்டண்ட்டாக அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா தான் இன்ஸ்டாவில் தூக்குவாங்க. யூடியூப்பில் அப்படி கிடையாது. யூடியூப்பில் வந்து அந்த நம்மளோட அந்த கண்டென்ட்லேயே வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. இன்ஸ்டாவில் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் கிடையாது. என்ன கண்டென்ட் நிறைய பேர் என்னென்னமோ கண்டென்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் தூக்கல. இவன் கண்டென்ட்டுக்கா தூக்க போகிறாங்க? நீங்களே வச்சு பாருங்கள். ஸோ இவன் ஃபாலோவர்ஸ் வந்து மொதல் விஷயம் என்னென்னா, அது எல்லாருமே ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஃபாலோவர்ஸ் வந்து பெய்ட் பண்ணி வாங்கியிருந்தா அந்த இன்ஸ்டாவோட ஆல்கிரிதம் என்றைக்கு இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கும். கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஐடியா கண்டிப்பாக தூக்கும். ஓகேவா? யூடியூபாக இருந்தாலும் சரி இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பெய்ட் பண்ணி ஃபாலோவர்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஓவர் ஹைப்பில் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. அதாவது ஒரு மினிமம் இப்போ ஒரு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஒரு யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா மினி மினிமம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவல் தேவைப்படும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ ஹண்ட்ரடோ அந்த மாதிரி போட்டு வ இது பண்ணி வாங்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதுக்கு தக்கன இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ வந்து அவங்களுக்கு தேவையில்லை. அந்த வாங்குறது எதுக்காகனா அவங்க கண்டென்ட் நல்ல வியூஸ் போகும், பட் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வாங்குவாங்க. வாங்கி நல்லா பூம் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிற சேனல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க வந்து அவங்கள ஃபேமஸ் ஆனவங்கன்னு சொல்லிக்க போகிறதில்ல. பட் இவன் அதை பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்ஸ்டாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஷார்ட்ஸ்லேயே என்னமோ வந்து ஒரு இதுலேயே வந்து கலாய்ச்சிருப்பாங்க. ஒரு வீடியோஸ்லேயே ஒரு ஃபிஃப்டி கே இருந்தால் போதும் உங்களுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு சொல்லும். அதாவது மாப்பிள்ளை பார்க்க வர்ற அந்த இடத்துல மாப்பிள்ளைகிட்ட சொல்லும். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த மாப்பிள்ளையும் பண்ணியிருக்காப்புல. அமௌண்ட் கட்டி இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸ் வாங்கியிருக்காங்க. அது வந்து இப்போ முழுவதுமாக நிறுவனம் ஆகிவிட்டது. ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம தான் வெளியிடுறோம்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் போடும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மை பணி, நேற்று முந்தா நேற்று தூய்மை பணியாளர்களுக்காண்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு மர்டர் கேஸை பற்றி போட்டிருந்தேன். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூஸே போகலை. பட் நிறைய பேர் கேட்குறீங்க, இதுக்கு மட்டும் ஏன் போடுறீங்க அப்படின்னு. இதுக்கு தாங்க வியூஸ் போகுது. ட்ரோல் கண்டென்ட்டுக்கு போகிற வியூஸ் வந்து ஒரு சமூக நலனுக்காக நம்ம போடுற கண்டென்ட்ஸ்க்கு போகலங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு ஸோ இந்த ட்ரோல் கண்டென்ட் நோக்கிலாம் போகுது. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் அதை அட்டாச் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணால் அந்த லிங்க் வராதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் நம்ம சேனல்லேயே வந்து உள்ளே போய் பாருங்கள், அந்த வீடியோ இருக்கும். தூய்மை பணியாளர்கள் கண்டி பேசியிருந்தது. இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து ரெண்டாவது போராட்டத்தை வந்து மதுரையில் வந்து ஒரு போராட்டம் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. தயவுசெய்து மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு நாங்கள் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறோம். இந்த வீடியோவில் தான் பேச முடியும், ஏன்னா அதுக்குன்னு தனியாக வீடியோ போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இதுலேயே நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். அவர்கள் சுத்தம் செய்வதால் தான் நாம் நிம்மதியாக நடக்க முடிகிறது என்பதை அனைவரும் மறந்துவிடக்கூடாது என்பதை நான் இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட இப்போ கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. இது மூலமாக கிடைக்கிற உதவிகள் எப்படி பண்ண போகிறோங்கிறத நம்ம முன்னாடி வீடியோலாம் சொல்லியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருக்க. Stay tuned. By.